இந்திய அரசியல் அமைப்பை பாதுகாப்போம். ராகுல் கூட்டும் கூட்டம். பீகார் பாட்னாவில் ஜனவரி பதினெட்டில் கூடவிருக்கும் இந்தியா கூட்டணி கட்சிகள். விரைவில் தேர்தல் வரவிருக்கிற பீகார் மாநிலத்தில் மிகப்பெரிய அளவில் மாநாட்டுக்கு திட்டமிட்டிருக்கிறார் ராகுல் காந்தி. இதை பற்றி ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. ஜனவரி பதினெட்டாம் தேதி பீகாரில் இருக்கக்கூடிய பீகார் தலைநகர் பாட்னாவில் மாபெரும் மாநாடை கூட்ட இருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். ஏற்கனவே லக்னோ இது போன்ற ராஞ்சி, லக்னோ போன்ற பல இடங்களில் ராகுல் காந்தி தொடர்ந்து மாநாடை நடத்திக்கிட்டு வர்றாரு. அது ஒரு மிகப்பெரிய அளவில் அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய கூட்டங்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்திய அரசியல் அமைப்பை பாதுகாப்போம் அப்படிங்கிற முழக்கத்தோடு, சேவ் the constitution அப்படிங்கிற வாசகத்தோடு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி எங்கு சென்றாலும் தன் கையில் வந்து அந்த கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்தை வந்து கையடக்க பிரதி, அந்த சிவப்பு கலர் புத்தகத்தை கையில் ஏந்தி கொண்டே செல்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து தொடர்ந்து ராகுல் காந்தி இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு வராரு. மிகப்பெரிய சதித்திட்டத்தை ராகுல் காந்தி அப்படிங்கிற ஒற்றை நபர் முறியடித்திருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு கூட்டணியை உருவாக்குனது மட்டுமல்ல, இந்தியா முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி அரசியல் ஏன் வேணும், இந்தியாவை அடிமைப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய சித்தாந்தம் எது அப்படிங்கிறத ஓப்பனாக மக்கள் மத்தியில் எக்ஸ்போஸ் பண்ணது மட்டும் இல்லாமல், இது தேர்தலுக்கான போட்டி மட்டும் இல்லாமல் இது ஒரு சித்தாந்தத்திற்கு எதிரான ஒரு போர் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் காலகட்டங்களில் நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய ஃபவுண்டேஷனல் டே நாக்பூரில், மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாக்பூரில் வந்து அந்த கொடியை ஏற்றி வச்சுட்டு ராகுல் காந்தி சொன்னது தான் இந்த வார்த்தை. இது பிஜேபி, ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற அவர்களுக்கு எதிரான ஒரு தேர்தல் போட்டி மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு சித்தாந்தத்திற்கு எதிரான ஒரு போர், அதற்கு நம்ம தயாராகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீர முழக்கத்தோடு ஆரம்பித்தாங்க. அதில் கொஞ்சம் கூட பின்வாங்காமல் காங்கிரஸ் கட்சியிலேயே பல மூத்த தலைவர்கள் ராகுல் காந்தியினுடைய இந்த முழக்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அவர் கொஞ்சம் கூட பின்வாங்கலை. அதுதான் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை மீட்டுருவாக்கம் செய்து கொண்டு வந்திருக்குது அப்படின்னே சொல்லலாம். பாரத் ஜோடோ முதல் யாத்திரை மற்றும் இரண்டாம் யாத்திரை ராகுல் காந்திக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதலை கற்றுக் கொடுத்திருக்குது. இந்தியான்றது ஒரு மிகப்பெரிய நாடு, இதில் பல்வேறு இனக்குழுக்கள், மொழி குழுக்கள், கலாச்சாரம், பண்பாடு போன்ற விஷயங்களை பின்பற்றக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. பாஜக, ஆர்எஸ்எஸ் அமைப்பு இதை ஒற்றை சித்தாந்தத்திற்கு நேராக எடுத்து செல்லுகிறது. ஒரு கிரானிக் கேபிட்டலிசத்தை உருவாக்கிட்டு இருக்கிறது. அதிகாரங்களையும் வளங்களையும் அனைத்து விஷயங்களையும் அவர்கள் கரத்துக்குள்ளாக வைத்துக்கொண்டு கண்ட்ரோல் பண்ணி ஒரு தலை ஒரு ஒற்றை சித்தாந்தத்திற்கு நேராக நடத்தி கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்தியா அப்படி இல்லை, இன்னொரு சுதந்திர போருக்கு இந்தியா தயாராகிட்டு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. ஸோ இன்றைக்கு பீகார் மாநிலத்தில் ஒரு பெரிய விழிப்புணர்வு பிரச்சாரத்தை உருவாக்கி இருக்கிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் save the constitution, B J P நானூறு இடங்களை வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதே இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றணும்னு துடிக்கிறதுக்கு தான் அப்படிங்கிற விஷயத்த எல்லா இடங்களிலும் ராகுல் காந்தியிலிருந்து பிரியங்கா காந்தியிலிருந்து கார்கே அவர்கள்லேருந்து பிரச்சாரம் பண்ணாங்க. ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு இந்த பிரச்சாரத்தை இந்தியா முழுக்க எடுத்துகிட்டு போகிறதற்கு முன்பாக, மற்ற எந்த கட்சியினரும் இதை பற்றி பேசுவதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் அதை பற்றி பேசியிருக்கிறார் அப்படின்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொல் திருமாவளவன் அவர்கள் தான் தொடர்ந்து இந்த விஷயத்தை பேசிக்கிட்டு வர்றாரு. என்றைக்கு வந்து மகா கும்பமேளாவில் வந்து சில ஆர்எஸ்எஸ் அமைப்பினர் வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்தை இது பண்ணிட்டு நாங்களே ஒரு கான்ஸ்டிடியூஷன் ஹிந்து ராஷ்டிராக்குன்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறோன்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அன்றைக்கு தினத்திலிருந்து ஒரு எச்சரிக்கையாகவே பல இடங்களில் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து தொடர்ந்து மீட்டிங் போட்டு அதை பேசிக்கிட்டு வராரு. பல மனுஸ்மிருதி புத்தகத்தையே இது இது அதை வந்து எரிக்கிறதுக்கு கூட முயன்றாங்கன்னே சொல்லலாம். பல இடங்களில் வந்து ரொம்ப தீவிரமான பிரச்சாரங்களில் வந்து திருமாவளவன் ஈடுபடுகிறார். இன்றைக்கு ராகுல் காந்தி ஒரு தீவிர இடதுசாரி, ஒரு சமூக நீதி பாதையை கையில் எடுத்திருக்கிறாரு. எப்படி தமிழ்நாட்டில் திமுக அதிமுக ஓரளவுக்கு சேர்த்துக்கலாம், அது போக திக கட்சியினர், அதுக்கப்புறம் இடதுசாரி கட்சிகள், அப்புறம் திருமாவளவன் போன்றவர்கள் எப்படி ஒரு அரசியலை செஞ்சு கட ஐம்பது ஆண்டுகளாக தமிழ்நாடை வந்து இந்த மதவாத சக்திகளால் நெருங்கக்கூட வைக்காமல் இருக்கிறாங்களோ அந்த ஒரு தீவிர அரசியலை ராகுல் காந்தி கையில் எடுத்திருக்கிறாரு. அது கொஞ்சம் கொஞ்சமாக பிஜேபியை கொலை நடுங்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபது நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியினர் கணக்கு போட்டு வைத்திருந்தது வேற, நடந்தது வேற, இன்றைக்கு நடக்க போகிறதும் வேற அப்படிங்கிறதான் குறிப்பிட்டு சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல இடங்களில் பிஜேபியினர் நினைத்திருந்த பல இடங்களில் வந்து படுதோல்வியை பிஜேபி சந்திச்சிருக்குது. ராமர் கோவில் இருக்கக்கூடிய தொகுதியிலேயே படுதோல்வி சந்திச்சிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசம் தான் மிகப்பெரிய அடியை கொடுத்துருக்குது பாஜகவுக்கு. அவர்கள் அதை கனவுல கூட நினச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஹிந்துத்துவ ஐடியாலஜி, ஹிந்துக்களை ஒன்றிணையுங்கள், ஹிந்துக்களாக ஒன்றிணையுங்கள் அப்படின்னு அவர்கள் முன் முன்வைக்கக்கூடிய முழக்கங்கள் எல்லாமே தோற்று போய்விட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ அதற்கு மிக முக்கிய காரணம் ராகுல் காந்தி முன்னெடுத்த ப பிரச்சாரம்னு சொல்லலாம். இந்தியா கூட்டணியினராக அவர்கள் முன் வச்ச பிரச்சாரமும் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டு அந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் பாஜகவினர் வந்து ஒரு நாளும் இந்தியாவை ஹிந்து ராஷ்டிரமாக மாற்றுவோம், ஏன் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியான்ற பேரையே எடுத்துகிட்டு பாரத்னு மாற்றுவோன்னு கூட இவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. அது எல்லாமே டோட்டலாக அட்டென்ஷன் டைவர்ஷன் தான் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது எல்லாமே ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ரெஸ்பான்ஸ் கிடைக்குது, மக்கள் மத்தியிலேருந்து நிறைய ரெஸ்பான்ஸ் வந்துருச்சு அப்படின்னா உடனே வந்து அவர்கள் வந்து அதை கையில் எடுத்துக்குவாங்க. ஆனால் இவர்கள் முயற்சி செய்த எதுவுமே மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைக்கல. இன்ஃபேக்ட் மோடியே பாப்புலாரிட்டியை இழந்து தான் இன்றைக்கி நிற்கிறாரு. மோடி இன்றைக்கு ஒரு தேர்தல் வச்சா பல இடங்களில் தேர்தல் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடந்ததுன்னா படுதோல்வியை சந்திப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கையறு நிலைக்கு வந்து பாஜக தள்ளப்பட்டிருக்கிறது. பாஜக மட்டும் இல்லை, ஆர்எஸ்எஸ் தள்ளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் சொல்லணும். இன்றைக்கு வேற வழியே இல்லாமல் பாஜகவுக்கு வந்து ஒரு நிர்பந்தம். காங்கிரஸ் மற்ற இடதுசாரி கட்சிகள் மக்கள் நலத்திட்டங்கள் அடிப்படையில் குறிப்பாக பெண்களை மையப்படுத்தி கொண்டு போகக்கூடிய திட்டங்களை கையில் எடுத்திருக்கிறதுனால பிஜேபியும் வேற வழியின்றி கையில் எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்திருக்கிறாங்க. என்றைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி சத்தீஸ்கர், ராஜஸ்தான், கர்நாடகா, ஹிமாச்சல் பிரதேசம் போன்ற மாநிலங்களில் தமிழ்நாட்டில் பின்பற்றக்கூடிய மகளிர் உரிமை தொகை, மகளிருக்கு இலவச பெரு பேருந்து, இலவச மானிய விலையில் சிலிண்டரு, இலவச மின்சாரம், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி, அது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ், இது எல்லாத்தையும் அவங்க கொண்டு வந்தாங்களோ பாஜகவும் அதை கையில் எடுத்து தான் மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் மாநிலத்தில் வெற்றி பெற தொடங்கினாங்க. அங்கே வந்து ராமர் கோவிலுக்கு நாங்கள் வந்து இலவசமாக கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் எடுபடலை. பெண்களுக்கு மாதாந்திரம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னது தான் எடுபட்டுச்சு. அதை முத முதல்ல அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணது மத்திய பிரதேசத்தில் முதல்வராக இருந்த சிவராஜ் சிங் சௌஹான் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால தான் அது நடந்துச்சு. அதனால தான் அங்கே ஒரு பெரும்பான்மையான வெற்றியை பெற்றாங்க. சத்தீஸ்கர்லேயும் ராஜஸ்தான்லேயும் நேரோ வெற்றி தான் அப்படின்னு சொல்லணும். காங்கிரஸ் கட்சி அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய சண்டை, அப்புறம் பல விஷயங்களில் கோட்டை விட்டதுனால தோல்வியை சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கு வேற வழி இல்லை, பாஜக பெண்களை மையப்படுத்தி சமூக நீதி திட்டங்களை கையில் எடுத்தால் தான் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைக்கு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்தலுக்கு பின்பு பல இடங்களில் கான்ஸ்டிடியூஷன், மோடி வராரு, கான்ஸ்டிடியூஷனை தொட்டு கும்பிட்றாரு, ஆர்எஸ்எஸ் வந்து கான்ஸ்டிடியூஷனை பாதுகாக்கணும்னு பேசுது, மோகன் பகவத் பேசுகிறாரு. இதெல்லாம் பார்க்குறப்ப என்னென்னா வட மாநிலங்களில் ஒரு பெரிய இம்பேக்டை உருவாக்கி இருக்கிறது ராகுல் காந்தி அவர்களுடைய தீவிர பிரச்சாரம் அப்படிங்கிறது. ஏன்னா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்டு, டெல்லி, அந்த ஹரியானா, இந்த பெல்ட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அம்பேத்கர் அவர்களுக்கு வந்து மரியாதை இருக்கும், பெரிய அளவில் தெய்வமாக கொண்டாடக்கூடிய ஒரு இதாக இருக்கும் அந்த விஷயம். ஸோ அம்பேத்கர் அவமதித்த விவகாரம், கான்ஸ்டிடியூஷனை சேஞ்ச் பண்ண போகிறாங்க பிஜேபி, இடஒதுக்கீடை நீக்க போகிறாங்க அப்படின்னு சொன்ன விஷயங்கள் எல்லாம் பெருமளவு எடுபட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா மோடியை வந்து மக்கள் நம்பி ஓட்டு போட்டதற்கு காரணமே இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குவார், விலைவாசி உயர்வெல்லாம் கட்டுப்படுத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இவங்க ஓட்டு போட்டாங்க. ஊழல் அடிப்படையில் ஓட்டு போட்டதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம். இந்த ஊழல், கரப்ஷன் அப்படிங்கிற விவகாரங்கள் எல்லாமே அர்பன் சப் அர்பனோட நின்றோம், கிராமப்புறங்கள்லாம் போகுமா அப்படிங்கிறதே டவுட்டு தான். ஆனால் வேலை வாக்குனீங்களா, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துனீங்களா அப்படிங்கிறது தான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கும். கடந்த பத்து ஆண்டுகளில் மோடி வாக்குறுதி கொடுத்த முக்கியமான எந்த விஷயத்தையும் கட்டுப்படுத்தலை. இன்றைக்கி டாலர் ரேட்டு எண்பத்தாறு ரூபா. நான் ஆட்சிக்கு வந்துட்டா டாலர் ரேட்டு நாற்பது ரூபாய்க்கு கீழே வந்துடும் அப்படின்னாரு மோடி.
இன்றைக்கி வந்து எண்பத்தாறு ரூபா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு. பெட்ரோல் எழுபது ரூபா இருந்தது, இன்றைக்கி நூற்றி நூற்றி மூணு ரூபா, நூற்றி நாலு ரூபாய்க்கு வந்து நிற்கிது. ஸோ இந்த பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயுவினுடைய விலை அதிகரித்தாலே ஆட்டோமேட்டிக்காக அத்தியாவசிய பொருட்களான நுகர்பொருட்களுடைய அனைத்து விலை பொரு விலைகளும் வந்து ஏறும் அப்படிங்கிற அப்படிங்கிறத பார்க்குறோம். அது பணக்காரன் ஏழை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் உயரும். அதுலேயும் இவங்க ஜிஎஸ்டி கொண்டு வந்து ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் அது அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பொருள் பொருட்களில் வந்து அதிகமான ஜிஎஸ்டி வரியை வந்து திணிச்சிருக்கிறாங்க. அது மேலும் மக்களுக்கு வந்து ஒரு சுமையை தான் கொடுக்குது. இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் உற்பத்திகள் மட்டும் இல்லாமல் வெளிநாடு முதலீடுகள், வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவுக்குள்ளே வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்களா அப்படின்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி ஏழு டு பதினொன்று ஒரு நாலு வருஷம் இந்தியாவினுடைய எக்கானமி பூமாக இருந்துச்சோ, ஏழு பர்சன்டேஜுக்கு மேலே வளர்ச்சியில் இருந்தாங்களோ, மன்மோகன் சிங் அவர்களுடைய திறமையான ஆட்சியினால் அந்த ஒட்டுமொத்த வளர்ச்சியையும் முதல் நான்கு வருடங்களில் மோடி வந்து அறுவடை பண்ணார். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அவங்க பண்ண நல்ல விஷயங்கள் அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன்னு மோடி கொண்டு வந்த திட்டங்கள்னால திரும்பவும் ரிவர்ஸில் இந்தியா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த பாட்னா மீட்டிங் வந்து இந்தியா கூட்டணி தலைவர்களும் கலந்து கொள்ள இருப்பதாக சொல்லப்படுகிறார்கள். மிகப்பெரிய அளவில் அங்கே இருக்க சமீ வரக்கூடிய காலங்களில் தேர்தல் இருக்குது. ஸோ ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த மீட்டிங்காக அது பார்க்கப்படும். தொடர்ந்து இதை குறித்து பேசுவோம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.